வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நஸலி அலா ரசூலிஹி கரீம். அம்மா பாத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா வ ஃபில் குர்ஆனில் அலீம் வ ஃபில் குர்ஆனில் மஜீத். நம்மை நம் பெற்றோர்கள் வாயிலாக முஸ்லிமாக பிறக்க வைத்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். என கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு பெயர் சொல்லும் ஒரு பிள்ளை. பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கடமை பற்றியதாகும். பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கடமை என்று யோசிப்பதில் முதல் வருவது தாய் தந்தையாரை பராமரிக்க வேண்டும், அவர்களுக்கு உணவளிக்க வேண்டும், அவர்களுக்கு உடை அளிக்க வேண்டும், அவர்களை அழகான முறையில் நடந்து கொள்ள வேண்டும். இது பொதுவான ஒன்றுதான். பெற்றோர்களை பிள்ளைகள் தான் பராமரிக்க வேண்டும், அதில் மாற்று கருத்தே இல்லை. அது ஒவ்வொரு பிள்ளைகளின் மீது உள்ள கடமை. அல்லாஹ் பெற்றோர்களிடம் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்துவதை பாருங்கள். அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் வணங்காதீர்கள், பெற்றோருக்கு உபகாரம் செய்யுங்கள் என்று இறைவன் கட்டளையிட்டிருக்கான். உம்முடன் இருக்கும் தாய் தந்தை ஆகிய அவ்விருவருமே அவர்கள் இரண்டு தாய் தந்தை ஆகிய அவ்விருவருமே முதுமை அடைந்த நிலையில் இருந்தால் அல்லது ஒருவர் முதுமை அடைந்த நிலையில் இருந்தால் அவரை விரட்டாதீர். மரியாதையான சொல்லையே அவரிடம் கூறுவீராக. அன்புடன் பணிவென்னும் சிறகை அவ்விருவருக்காக தாழ்த்துவீராக. நம்ம சிறுவன் சிறுமியாக இருக்கும் போது நம்ம அம்மா தான் வந்து நம்மளை பார்த்துப்பாங்க, அப்புறம் நம்மளை தான் கேர் பண்ணிப்பாங்க. அதுக்கு வந்து நம்ம துவா செய்யணும். என்னை இருவரும் பராமரித்த போல் இறைவா அவ்விருவருக்கும் அருள் புரிவாயாக என்று நம்ம அல்லாஹ்கிட்ட வந்து துவா செய்யணும். இது பிள்ளைங்களுக்கான அல்லாஹ் சொல்கிற அறிவுரை. கருவ வரையிலிருந்து வெளியேறுந்த பின் அவன் காலில் நிற்கும் போது பாதி வாழ்க்கை வந்து முடிந்து விட்டது. அதுக்கப்புறம் அவன் சொந்த காலில் நின்றதுக்கப்புறம் பெற்றோர்கள் மரணம் வரை மீதி நாட்கள் முடிந்து விடுகிறது. அப்போ வந்து நம்ம யோசித்து பார்க்கணும், நம்ம இந்த நாட்களில் வந்து பெற்றோருக்காண்டி என்ன செஞ்சோம் அப்படின்னு வந்து யோசித்து பார்க்குறதுல தான் உண்மை இருக்குது, அதில் தான் மன திருப்தியும் இருக்குது. அப்போ தான் நம்ம அல்லாஹ்வையும் சந்திக்க முடியும்.
பெற்றோர்களுக்கு செய்யும் கடமைகள் சிறந்தது. தனது பெற்றோரை மறுமையில் சொர்க்கத்திற்கு அழைத்து செல்வதுதான் சிறந்தது. ஒரு சம்பவம் சொல்கிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து இருந்தபோது ஒருத்தர் வந்து அவங்கள்ட்ட வந்து கேட்டாங்கன்னா, அல்லாஹ்வின் தூதரே, நற்செயல்களின் சொர்க்கத்திற்கு மிகவும் நெருக்கமானது எது அப்படின்னு சொல்லி கேட்டபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களாம், தொழுகை வந்து உரிய நேரத்தில் வந்து கடைப்பிடிக்கிறது தான் அப்படின்னு சொன்னாங்களாம். அடுத்து எது அல்லாஹ்வின் தூதரே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, தாய் தந்தையருக்கு நன்மை புரிவது நற்செயல்களில் ஒன்று என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலியுறுத்தினார்கள். இஸ்லாத்தில் எவ்வளவோ நல்ல காரியங்கள் இருக்குது. நம்ம பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய நன்மைகள் கூட நம்மளுக்கு நற்கூலி கிடைக்கிறது. ஒரு பிள்ளையை பெற்று எடுத்து அவங்கள வந்து ஒரு ஆளாக்குறது வந்து சாதாரண விஷயம் அல்ல. அவங்க வந்து கடும் போராட்டத்தில் சிந்திய வேர்வைகளின் துளிகளின் தான் நம்ம இந்த மாதிரி இருக்கிறோம். ஆனால் நம்ம வந்து பெற்றோருக்கு வந்து நிழல் தர தயங்கிக்கிறோம். அப்போ நம்ம யோசிச்சு பார்க்கணும், மறுமை நாளில் அல்லாஹ் வந்து நம்மளுக்கு எப்படி நிழல் தருவான்ட்டு. ஒரு சம்பவம் சொல்கிறேன். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒரு பெண்மணி யாசித்த வண்ணம் வந்தார். அவர் வந்து இரண்டு குழந்தைங்களை வந்து கூட்டிகிட்டு வராங்க. அப்போ வந்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹுட்ட வந்து ஒரே ஒரு பேரிச்சம்பழம் மட்டும் இருக்குது. அப்போ வந்து அந்த பெண்மணிகிட்ட வந்து அவங்க கொடுத்துட்றாங்க. அப்போ வந்து அந்த பெண்மணி என்ன பண்ணுறாங்க, அவங்க இரண்டு பெண் குழந்தைங்களுக்கும் வந்து சரிசமமாக பிரித்து தராங்க. அப்போ வந்து அவங்க வந்து அதில் எதுவுமே எடுத்துக்கல பங்கு. இதை பார்த்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வராங்க. அவங்கள்ட்ட வந்து சொல்கிறாங்க, அவங்க இந்த மாதிரி ஒருத்தவங்க பெண்மணி வந்தாங்க, நான் அவங்கள்ட்ட வந்து பேரிச்சம்பழத்தை தந்தேன், அவங்க வந்து பேரிச்சம்பழத்தை தந்தேன், அவங்க வந்து அவங்க இரண்டு மகள்களுக்கும் பிரித்து தந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பெண் குழந்தைகளால் சோதிக்கப்பட்டவருக்கு கியாமத் நாளில் நரகத்திலிருந்து அவரை காக்கும் திரையாக அவர்கள் இருக்கின்றார்கள் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நம்ம அந்த குழந்தைகள் வந்து அவங்க பெற்றோருக்கு வந்து நரகத்திலிருந்து காக்கும் திரையாக இருக்கிறதாம். இப்போ வந்து
அமைதியா இருங்கம்மா. அப்படியே அமைதி பாருங்க. நான் பேசுறேன்.
அம்மா வந்து கடு பசியில் இருந்தாலும் நம்மளுக்காண்டி உணவு வச்சு அதுக்கப்புறம் மிச்சம் இருந்தால் மட்டும்தான் அவங்க சாப்பிடுவாங்க. ஆனால் இந்த காலத்தில் நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம வந்து அவங்களுக்கு உணவளிக்க நம்ம தயங்குகிறோம். இப்படிப்பட்ட நம் பெற்றோர்களுக்கு நாம் இம்மையில் பணிவிடை செய்து மறுமையில் வெற்றியின் பாதைக்கு அழைத்து செல்ல வேண்டும். மரணத்துக்கு பிறகு எந்த உறவுக்கும் கிடைக்காத ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை பெற்றோர்களுக்கு அல்லாஹ் வழங்குகிறான். மனிதன் மரணித்து விட்டால் மூன்று விடயங்கள் தவிர மற்ற அனைத்தும் அமல்கள் அவனை விட்டு நின்று விடுகின்றன. ஃபஸ்ட்டு வந்து அவன் செய்த நிலையான தர்மம். செகண்ட் வந்து மக்களுக்காக விட்டு விட்டு செல்லும் பயன்பாடும் கல்வி அறிவு. மூணாவது அவனுக்காக துவா செய்யும் சாலிஹான பிள்ளைகள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். நாம் நம்முடைய சிந்தனையை பெற்றோரின் இம்மை நலவுக்காகவும் மறுமையில் அவர்கள் வெற்றி அடைய வேண்டும் என்பதற்காகவும் முயற்சி செய்ய வேண்டும். நமக்கு மரணம் வரும் வரை அவர்களுக்காக அல்லாஹ்விடம் துவா கேட்டு வண்ணம் இருக்க வேண்டும் என்பதனை அனைவரும் கவனத்திற்கு கொண்டு வந்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நாம் அனைவரும் நாளை மறுமையில் நம் பெற்றோர்களுடன் ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்னும் சொர்க்கத்தில் இருப்பதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வாஹிது தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.